Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம 2025ஆம் ஆண்டுக்குரிய புத்தாண்டு பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் தான். அக்யூரேட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன் என்ன, தசா புத்தி போயிட்டுருக்கு, கோச்சாரங்களுடைய நிலை, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு 100% அக்யூரேட்டான ப்ரிடிக்ஷனை கொடுக்க முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து 90% கரெக்டாக தான் இருக்கும். இந்த 2025 வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் 16ஆம் தேதி, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், தனுசு ராசி. உங்களுடைய ராசியில தான் இந்த வருடம் பிறக்குது. தனுசு ராசி, பிரதமை திதி, புதன்கிழமையில வந்து இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு என்னென்ன கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ராசி தனுசு ராசியிலேயே வந்து சூரியனும், அதாவது பாகிஸ்தான் அதிபதி சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. அப்புறம் 3ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும், 4ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி குரு, அஷ்டமத்தில் வந்து செவ்வாய், 10ஆம் இடத்துல வந்து கேது, 12ஆம் இடத்துல புதன். இதுதான் வந்து இந்த வருஷம் பிறக்கிற அன்னைக்கு பிளானட்டோடைய பொசிஷன் உங்கள் ராசி அமைப்புப்படி. இந்த 2025 வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் உங்களுக்காக அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் வந்து நிறைய நன்மைகள், நிறைய மாற்றங்கள் இருக்குது. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே இருக்குது. சனி தான் ஃபஸ்ட்டு பயிற்சி ஆகிறாரு. 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் வருடம் வந்து சனி வந்து பயிற்சி ஆகுது. அதாவது 4ஆம் இடத்துக்கு போகுது. இந்த வருஷம் வந்து அர்த்தாஷ்டமத்து சனி உங்களுக்கு, அதாவது அஷ்டமத்து சனியில் பாதி அர்த்தாஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். அதாவது 4ஆம் இடத்துக்கு போனால் அவர் 10ஆம் பருவியை உங்களுடைய ராசியை அவர் பார்ப்பார். குரு வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த 2025 சனியுடைய பாதிப்பு பெரிய லெவலில் வராது. ஏன்னா வந்து 18ஆம் தேதி மே மாதம் வந்து குரு வந்து அந்த ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வருவார். உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு வரனால அவர் வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார்ல, அவர் ராசி அதிபதி 7ஆம் இடத்துக்கு போய் உங்கள் ராசியை பார்க்கறதுனால சனியோடைய பார்வை வந்து பெரிய லெவலில் பாதிப்புக்கு உள்ளாகாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி ராகு கேது 3, 9க்கு வருது. இது ஒரு ரொம்ப சூப்பரானது. இவ்வளோ நாளாக 4ல் இருந்துச்சு, இப்போ 3ஆம் இடத்துக்கு வருது. பொதுவாகவே 3, 9ங்கிறது ராகு கேதுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுடைய இந்த 2025ஆம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தேங்கி இருந்த நிலைகள்லாம் இருக்காது. நல்ல மாற்றங்கள் இருக்குது. புதுசாக முன்னேற்றம், அதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியுடைய நிலை திசாபுத்திகள்லாம் பார்த்துட்டு புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கலாம். பட் ஆனால் குரு வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு போகும்போது அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் இடத்தை பார்க்குது. தொழில் மூலியமாக நல்ல வருமானம் அப்படிங்கிறது வரும். உங்களுடைய ராசி அதிபதி வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறனால தொழில் மூலியமாக நல்ல லாபம், நிரந்தரமான வருமானம் இது எல்லாமே உண்டு. நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. ராசி அதிபதி 3 பார்க்குறாரு. குருவோடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அங்கே எல்லாமே உங்களுக்கு சுபிக்ஷம் வருது. அதனால 3ஆம் இடம்ங்கிறது தான் நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள், எஃபர்ட்ஸ் எல்லாமே குறிக்கக்கூடியது. அது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதாவது முக்கியமாக வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ அலைச்சல்கள் இருக்கும். சிறு சிறு தூரங்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நீண்ட தூர பிரயாணமாக இருந்தாலும் சரி, சின்ன தூரம் பிரயாணமாக இருந்தாலும் சரி, சிறு தூர பிரயாணமாக இருந்தாலும் சரி, பிரயாணங்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். அதே மாதிரி கம்யூனிகேஷனுங்க இருக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா வீட்டில் இன்ஃபர்மேஷன், அதுக்கு உண்டான இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு போங்க. சனி வந்து சில விஷயங்களை தாமதப்படுத்துவார், தடையை உண்டு பண்ணுவார். ஆனாலும் நீங்கள் என்ன முயற்சிகள் போடுறீங்களோ அதுக்கு உண்டான பலாபலன்களை உறுதியாக கொடுப்பாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு, அதாவது உங்களுடைய இதுக்கு வந்து என்னென்னா 6ஆம் இடத்துல குரு இருப்பார். அதாவது மே மாதம் வரைக்கும் இருக்கிறாரு. மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் குரு இருக்காரு. அது வரைக்கும் உங்களுக்கு சூப்பர். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல ப்ரொமோஷன்ஸ் இது எல்லாமே கிடைக்கும். பட் ஆனால் வந்து என்னென்னா குரு வந்து மறைஞ்சிருக்கிறாரு இல்லையா, அது வந்து ஏப்ரல் மாதத்துக்கு மேலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த 7ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே தானாக கிடைக்கும். அதாவது குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்ல வரேன். அதாவது ப்ரொமோஷனு, நீங்கள் பார்த்துட்டு இருந்த வேலைக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடும். நிறைய நன்மைகள் உத்தியோகத்தில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். உறுதியாக உங்களுக்கு நல்ல இடத்துல போஸ்டிங் கிடைக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல பக்கம் வேலை கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். 3ஆம் இடம்ங்கிறது தான் வந்து இன்டர்வியூ. காலேஜ் முடிச்சுட்டு இருக்கவங்களாம் வந்து நீங்கள் கேம்பஸில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நல்ல பிளேஸ்மெண்ட்டு உறுதியாக உங்களுக்கு உண்டு. படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து என்னென்னா சிறு அலட்சியங்கள் வந்து நீங்கள் காமிப்பீங்க. ஞாபக சக்தி வந்து குறையும், ஞாபகத்திறன் இருக்காது. அதே மாதிரி வந்து படித்ததே திரும்ப திரும்ப படித்தாலும் அதில் தயக்கங்கள் இருக்கும். படிப்பில் ஆர்வமே இருக்காமல் போகும். 4ஆம் இடத்துல சனி வந்துருச்சு, அந்த இடத்த வந்து மழுங்கப்படுத்திடும். அதனால் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, இல்லைன்னா படித்தது வராது, இந்த மாதிரி இருக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள், பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை வந்து ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். இது எது வந்து உங்களுக்கு பண்ண முடியுமோ அந்த விஷயத்த நீங்கள் ஹயக்ரீவர் ஸ்லோகத்தை கூட சொல்லலாம். கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா ஸ்லோகத்தை கூட சொல்லலாம். எல்லா சிவன் கோயிலையும் பிரம்மர் இருப்பார்.
ஒரு வியாழக்கிழமை பிரம்மதேவ வழிபாடு பண்ணுங்கள். காலையில் குருஹோரையில் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு வியாழக்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக பண்ணுங்கள். அதாவது நீங்கள் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக அந்த விஷயங்கள் தூண்டும். நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்களும் கடுமையான முயற்சியை போடணும். அதே மாதிரி குரு 11ஆம் இடத்தை போகிறனால உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நல்ல மார்க் எடுக்கிறது, நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது, நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஒரு விஷயத்த பண்ணுறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து 2025 நீங்கள் எந்த காரியங்களை எடுக்கிறீங்களோ அது அத்தனையுமே சக்ஸஸாக பண்ண முடியும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்த தடை தாமதம்லாம் நீங்கும். இந்த வருஷத்தை வந்து நீங்கள் முயற்சி பண்ணலை அப்படின்னா இனி எந்த வருஷமும் உங்களுக்கு கை கூடாது அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால இந்த வருஷத்தில் ஏன்னா குரு பார்வை வந்து பரிபூரணமாக இருக்குது. 100% வந்து குருவோடைய அனுகூலம் இருக்குது நீங்கள் செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்துக்கும். அதே மாதிரி 9ஆம் இடத்துல கேது வருது, உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த வருஷத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கால தாமதம் பண்ணாதீங்க. தனுசு ராசியில் இருக்க பெண்கள் வந்து கால தாமதப்படுத்துனீங்க அப்படின்னா அப்புறம் உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். குரு அனுகிரகம் இருக்கும்போதே இந்த வருஷத்துலேயே ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாக ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த சூஸ் பண்ணி அதை வந்து இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மெல்ல மெல்ல க்ரோத் ஆகும். உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸ் போகிறதுக்கு இந்த வருஷம் 2025 ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. திருமணம் வந்து பார்த்திங்கன்னா குருபலம் வந்து பரிபூரணமாக இருக்குது. குருபலம் இருக்குது அந்த டைம்லேயே வந்து, அதாவது எப்போ வருது அப்படின்னா 18 மே மாதம் 2025ஆம் ஆண்டு வந்து குரு வந்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 7ஆம் இடம்ங்கிறதே கலத்திரஸ்தானம் தான். அதனால் திருமணத்தில் இருந்த தடை தாமதம்லாம் நீங்கி இப்போ திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு. திருமணம் அப்படிங்கிறது வந்து உங்க இவ்வளோ நாளாக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த 2025 திருமணம் முடிஞ்சிடும். முக்கியமாக வந்து சனியோடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது, குருவோடைய பார்வையும் இருக்குது. நிறைய திருஷ்டி வரும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அதை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய போராட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது வந்து இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் முயற்சி பண்ணி இவன் சக்ஸஸ் பண்ணிட்டானே அப்படின்னு ஒரு ஜலஸ் வந்து உங்கள் மேலே உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனியோடைய பார்வை எப்போல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வருதோ அந்த டைமெல்லாம் வந்து பொதுவாகவே திருஷ்டி வந்துடும். ஸோ அதனால் வந்து திருஷ்டி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், காளி வழிபாடு பண்ணுங்கள். சனியை பொறுத்த வரைக்கும் சனிக்கு வந்து பிரீத்தி அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, காளி வழிபாடு, அதுக்கு அடுத்தது காலபைரவர் வழிபாடு. இதில் வந்து எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட்டு எது அப்படின்னா காலபைரவர். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு, சனியோடைய குரு காலபைரவர். அதனால வந்து நீங்கள் என்னென்னா காலபைரவர் வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சனியோடைய பாதிப்பு 1% கூட வரவே வராது. உங்களுடைய 10ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. தொழிலுக்கு ரொம்ப நன்மையைத்தான் செய்வார். தொழிலில் எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலுமே 27 மிளகை எடுத்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி நீங்கள் வந்து காலபைரவருக்கு வியாழக்கிழமை போயிட்டு அதை வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க, செஞ்சீங்க அப்படின்னாலே தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் முடக்கடியுமே தீர்ந்து போயிருங்க. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து காதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த ஏப்ரலுக்கு மேலே உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குருபலன் வருது. அப்போ வந்து அந்த திருமணம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களால் அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாகவே மாறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து உபாசனை எடுக்கிறதுக்குலாம் இது ஒரு நல்ல சிறந்த டைமு. நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு, ஒரு ஆன்மீகத்தில் போகிறதுக்கு, குரு வழிபாடு பண்ணுறது, உங்களுடைய உபாசன தெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணுறது, இதுக்கெல்லாமே பர்ஃபெக்ட் டைம் வந்து மே மாதம் 14ஆம் தேதி. அந்த டைமில் குரு இந்த ராகு கேது பயிற்சி ஆகுது. கேது வந்து 9ஆம் இடத்துக்கு வருது. இந்த கேது 9ஆம் இடத்துக்கு வரும்போது கேதுவே ஞான காரகன், ஆன்மீக காரகன். ஸோ அதனால் ஒரு முன்பை விட வந்து ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், தெய்வ வழிபாடுகள் அதிகமாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு யாத்திரை போகிறது, புனித யாத்திரை போகிறது, கோவில் காரியங்களில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த 2025 வந்து உங்களுடைய பொலிட்டிக்கல் லைஃப்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்களை கொடுக்கும். குருவோடைய பார்வையும் இருக்குது, சனியோடைய பார்வையும் இருக்குது உங்கள் ராசிக்கு. அதனால வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி, எதிர்பார்க்காத அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த 2025 உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ அரசியலில் பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள், நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மர் வழிபாடு வந்து எவ்வளோ பெரிய எதிரிகளாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். தேர்தலில் வந்து நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். ஒரு தடவை அகோபிலம் போயிட்டு வாங்க, அது இன்னும் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அரசாங்கத்துறை அதிகாரிகளுக்கு உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 10ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. நிறைய உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்க போகுது. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் வந்து கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த சனியோடைய பார்வை வந்து கண்டிப்பாக, ஏன்னா நீதி நேர்மை நியாயம் யாரெல்லாம் வந்து செயல்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனியோடைய பாதிப்பு எப்போவுமே இருந்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால் நீங்கள் நேர்மையான அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சனியோடைய பார்வை வந்து நன்மையை தான் கொடுக்கும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன்ஸு, வேறு அதாவது அடுத்தடுத்து வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த வருஷம். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் பிரசித்தியாக இந்த வருஷம் இல்லை. இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திடீர்னு அது மூலிமா பெரிய லெவல், ஏன்னா சனியோடைய பார்வை இருக்கிறதுனால நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப மாற்றங்கள் இருக்குது. புதிய புதிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி பாராட்டுகள், அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும். நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை வந்து இந்த 2025 தேடி பிடிச்சிட முடியும். பொதுவாகவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தாய் வழி சொத்துக்கள் வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் அந்த கோர்ட்டு கேஸு அப்படின்னு போனீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். வழக்குகள் வந்து நிலுவையாக தான் இருக்கும். உடனே சக்ஸஸ் பண்ணிட முடியாது. ஆனால் காலபைரவருடைய வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக வந்து 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சனியோடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்போ வந்து எதிரிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டு, வளர்ச்சி மிக்கது தான். நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக தான் இதில் இருக்கும். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான். 100% அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் கிரகங்களுடைய நிலை, திசாபுத்தி என்ன போயிட்டுருக்கு, கோச்சாரத்துடைய நிலை, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு 100% அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து 90% கரெக்டாக தான் இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு என்னைக்கு பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் 16ஆம் தேதி, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பதம், தனுசு ராசி, பிரதமை திதி, புதன்கிழமை இந்த வருஷம் பிறக்குது. இந்த மகர ராசி அமைப்புப்படி இந்த வருஷம் பிறக்குது இல்லையா, அந்த டைமில் வந்து கிரகங்களுடைய பொசிஷன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும், 3ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல கேதுவும், 5ஆம் இடத்துல குருவும், 10ஆம் இடத்துல வந்து புதனும், 11ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்குது. 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது. இதுதான் வந்து அந்த கிரக நிலை. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த 2025 வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப நிறைய மாற்றங்கள் இருக்குது. ரொம்ப சூப்பராக தான் இருக்க போகுது. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வந்து முயற்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப வெற்றியை கொடுக்கணும், உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நான் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முடிய போகிற வருஷம்தான். இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறாரு. ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடிஞ்சிருது. இவ்வளோ நாளாக நிறைய தடைகள் இருந்திருக்கும். எது செஞ்சாலும் ஒரு சக்ஸஸ். இப்பயே நிறைய பேருக்கு வந்து இந்த ஏழரை சனி முடியக்கூட விலகக்கூடிய காலகட்டங்களே நிறைய நன்மைகள் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ராகு கேது பெயர்ச்சியும் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், காசு பணம், செல்வாக்கு உயர்வு எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் உறுதியாக உண்டு. 2025 அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்குறதுக்கு உண்டான வருஷமாக தான் கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து 8ஆம் இடத்துல கேது வருது. அந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை வந்து மே மாதம் வரைக்கும் இருக்குது. மே 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் குரு வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு போகும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனாலும் அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. புதுசாக வந்து தொழிலில் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கிறத நீங்கள் கவனமாக பார்க்கல அப்படின்னா சில டைம் வந்து விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆல்ரெடி பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, ஒரு ஃப்ரான்ச்சைஸ் போடலாமா, வெளி மாநிலங்களில் அல்லது வெளிநாடுகளில் வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணி போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக குரு பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா விரயம். அது வந்து உங்களுக்கு சுப விரயமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. 12ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவோடைய அனுகிரகம், குருவோடைய பார்வை வரனால நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு விரயம், ஒரு செலவு அப்படிங்கிறத ஆகத்தான் செய்யும். அதை வந்து எப்படி சுபமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து குருவோடைய அனுகிரகம், குருவோடைய பார்வை வருது. குருவோடைய பார்வை எங்கெல்லாம் வருது அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருது, அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு வருது, அப்புறம் வந்து 12ஆம் இடத்துக்கு வருது. அப்போது தொழிலுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, சுப விரயமாக மாற்றுறீங்க, அது மூலிமா வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க. Simple concept. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற காலமானா நல்ல ஏற்றமான காலம் தான் இந்த 2025. குருவோடைய அனுகிரகம் வந்து பரிபூரணமாக இருக்குது. தொழில் ஸ்தானத்துக்கு மட்டும் சொல்கிறேன். உத்தியோகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸு, நல்ல வருமானம் அப்படிங்கிறது முன்பை விட உயர்வாக வரும். நல்ல நிரந்தர வருமானமாக மாறும். நிறைய பேர் டெம்பரவரியாக இருக்கவங்களாம் பர்மனெண்ட்டாக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு. புதுசாக உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் உங்களோட உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கலனாலும் இப்போ வந்து உங்களோட உழைப்பு அங்கீகரிக்கப்படும். அதுக்குண்டான சன்மானமும் வெகுமதியும் உங்களுக்கு தாராளமாக தேடி வரும். ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் போய் வேலை பார்த்தா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கம்பெனிக்கெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. கரெக்டாக ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. வேலை வந்து படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும். உத்தியோகஸ்தானத்துக்கு தான் குரு வரப்போகிறாரு மே மாதத்துக்கு அப்புறம். அதனால் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், அதாவது இவ்வளோ நாளாக நம்ம வேலை இங்கே வேண்டாம், நம்ம ஃபாரினுக்கு போகலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் இந்த மார்ச்சுக்கு மேலே சனியோடைய பார்வை வந்து 12ஆம் இடத்துக்கு வர டைமில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மே மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி, உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நீங்கள் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் பிரயாணங்களை அதிகமாக மேற்கொள்கிற மாதிரி வரும். ஆனால் அலைச்சல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய அலைச்சல், நேரமே இல்லாத மாதிரி உங்களுக்கு இருக்கும். நிறையா என்னடா அது நம்ம இவ்வளோ தூரம் உழைக்கிறோமே, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே நீங்கள் நினைக்காதீங்க. அத்தனையுமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் அமையும். எவ்வளோ தூரம் நீங்கள் பாடுபடுறீங்களோ, எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் அலைச்சல் இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அனுகூலமும் உண்டு. நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துக்குமே வந்து தீர்வு அப்படிங்கிறது இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு கை மேலே பலன் உறுதியாக உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் உறுதியாக வரணும். 3ஆம் இடத்துக்கு வந்து சனி போகிறாரு. அப்போ வந்து என்னென்னா ஞாபகத்திறனை வந்து கம்மி பண்ணுவார், படிப்பில் ஆர்வமின்மையை உண்டு பண்ணுவார். நீங்கள் தான் மோட்டிவேட் பண்ணி படிக்கணும். ரொம்ப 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 முக்கியமானது. படித்தா மட்டும்தான் நம்மளுடைய லைஃப் முன்னேறுங்கிற மோட்டிவேஷனை நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லி பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா அலட்சியம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்காது. மகர ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அவங்கள காட்டிலும் நீங்கள் தான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஏன்னா அவங்க டக்குன்னு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்டலாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து 2ல் ராகுவும் 8ல் கேதுவும் வருது. குடும்பஸ்தானத்தில் வந்து வாக்குவாதங்கள் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ராகு வந்து 2ஆம் இடத்துக்கு வரும்போது காசு பணத்தை அள்ளி கொடுப்பாரு. ஆனால் அதே நேரத்தில் குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளறுபடி பண்ணி விட்ருவாரு. பொருளாதாரத்தை வந்து எந்த கிரகம் நல்லா கொடுக்குதோ அது எல்லாமே வந்து ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி விடுறதுல ஃபஸ்ட் ஆளாக நிற்பாங்க. அதனால் வந்து காசு பணம் அப்படிங்கிறது நிறையா வரும். ஆனால் இந்த ராகு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள் ரொம்ப பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட அனுசரித்து போகணும். பெண்களாக இருந்தால் 8ஆம் இடத்துல கேது வர்றதுனால மாங்கல்ய ஸ்தானத்துக்கு கேது வருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8ஆம் இடத்துல கேது வர்றது வந்து அவ்வளோ வந்து சிறப்பு கிடையாது. ஸோ அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அது மாங்கல்ய ஸ்தானமாக இருக்குது. அதனால் கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உடனடியாக மருத்துவரை ஆலோசிச்சுட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. முக்கியமாக வந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க, அதாவது 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கனால நல்ல எக்கனாமிக்கலாக வந்து உங்களுக்கு க்ரோத் பண்ணி விடும். 8ஆம் இடத்துல கேது வர்றதுனால அதே நேரத்தில் கரெக்டாக கொண்டு போய் சிக்க வச்சிரும். அதனால் ரொம்ப பார்த்து நிறுத்தி நிதானமாக பண்ணணும். உங்களுக்கு சனியுடைய பார்வை எங்கே வருதுன்னா 9ஆம் இடத்துக்கு வருதுங்க. உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட சனி அப்படிங்கிறது வந்து பார்வை வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. எதனால் அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து கெடுத்துடுறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களுமே நடத்தி கொடுத்துருவாரு, நீங்கள் நேர்மையாக இல்லாத பட்சத்தில். ஸோ உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்தாலும் அந்த ஏழரை சனி முடிந்தாலுமே அஷ்டமத்தில் கேது வருது, சனியோடைய பார்வை பாக்கியஸ்தானத்துக்கு வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே அலட்சியம் இல்லாமல் அரசாங்கத்துறையிலையோ அல்லது உயர் அதிகாரிகள் உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட பேரை கெடுத்துறதுக்கு நீங்கள் தப்பே செய்யலைனாலும் ஏதாவது ஒரு பழியை போடுறதுக்குன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இயற்கையாகவே மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து இப்போ வேற இந்த ஏழரை சனி முடிஞ்சோன்னா பளிச்சுன்னு தெரிவிங்களா, அதனால் வந்து எப்படிடா இவங்களை பழி வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய இதுக்கு வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது உண்டு. சனியோடைய பார்வை வந்து 12ஆம் இடத்துக்கு வரனால ஃபாரினுக்கு ட்ரிப்பாவது நீங்கள் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு, அல்லது ரொம்ப நாளாக இந்த பிளேஸ்க்கு போனால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த ராகு கேது வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். முக்கியமாக குடும்ப நபர்களிடையே வந்து ஒற்றுமையை வந்து குலைக்கும். ஆனால் அதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் பண்ணி கொடுக்காதீங்க, அமைதியாக போங்க. இப்போ ராகு வந்து 2ஆம் இடத்துக்கு வரும்போது எந்த அளவுக்கு தனஸ்தானத்தை மேன்மைப்படுத்துகிறாரோ அதே அளவுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தூண்டி விட்டு உங்களை பேச வைப்பாங்க. இல்லைன்னா அவங்க பேசுவாங்க, நீங்கள் பதிலுக்கு ஏதாவது பேசுவீங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள், கேது வந்ததுனால உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அதில் இருக்கக்கூடிய வில்லங்க எதுவாக இருந்தாலும் சால்வ் ஆகி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸு ப்ராப்பர்ட்டிஸு எல்லாமே வரும். சில பேருக்கு பினாமி சொத்துக்கள்லாம் வந்து சேரும். அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர்னு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ராகு கேது அவ்வளோ நல்ல கிரகங்கள் இல்லை. முக்கியமாக கேது, அந்த கேது வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், அதாவது திடீர் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு போகும்போது ஏதாவது ஒரு நன்மையும் செய்வார். அதே மாதிரி குருவும் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போய் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஏதாவது ஒரு நல்ல அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வராது. வரக்கூடியதை வந்து பார்த்து யோசித்து நீங்கள் அதை செய்யும்போது பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆவீங்க. ஒரு பெரிய பேரும் புகழும் கிடைக்கும். கலைஞருக்கு பேரும் புகழை விட வேறு என்ன வேணும்? அது மூலிமா தான் நீங்கள் காசு பணம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி அமைப்பு இந்த வருஷத்தில் வருது. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. தொட்டதெல்லாமே வெற்றி அப்படிங்கக்கூடிய அமைப்புகள். இவ்வளோ நாளாக உங்களுக்கு தடை தாமதங்கள் இருந்தாலும் இந்த 2025 உங்களுடைய புதிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பெரிய பெரிய பதவிகள் வரும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. திருமண பிராப்தம்னா 7ஆம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோடைய அனுகிரகமே இல்லை. குருவோடைய பார்வையும் கிடையாது, சனியோடைய பார்வையும் கிடையாது, ராகுக்கு எதுவும் இல்லை. அதனால் திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாது. ஆனால் 7ஆம் அதிபதியுடைய தசாவோ புத்தியோ இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
குழந்தை பிராப்தம், அதாவது 5ஆம் இடத்துல வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் தான் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால் குழந்தை பிராப்தத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக பூஸ்ட் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. ராகு கேதுக்கள் வந்து 2ஆம் இடத்துலையும் அஷ்டமஸ்தானத்துலையும் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் வந்து தேவையில்லாத அவமானங்கள் இருக்கும். முக்கியமாக பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாத நபர்களோடையோ அல்லது வேற்றுமொழி வேறு லாங்குவேஜ் பேசக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க மூலிமா ஃபஸ்ட்டு ஆதாயம் வர மாதிரி தெரியும். பட் ஆனால் வந்து பெரிய லெவலில் பிரச்சனையும் பின்னாடியே வரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ரொம்ப அருமையாக தான் இருக்குது. எக்கனாமிக்கலாக நல்ல பெரிய லெவலில் க்ரோத்து, நல்ல வளர்ச்சி, தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியோடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு இருக்கனால ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, ஏன்னா ஒரு 6ஆம் இடத்தையும் பார்த்து 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால ஒரு மருத்துவ செலவுகள் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருந்துக்கங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.